என்ன இது ரோடு இது? இல்ல என்ன ரோடுன்னு கேக்குறேன். ஹைவே தானே இது? நேரா போனா கடலூர், லெஃப்ட்ல போனா கடலூர், இந்த நேரா போனா ஐடிஐ, இந்த நேரா போனா வந்துட்டு ஐயனார் கோயில். இது என்ன ரோடு? இங்கிட்டு ஃபுல்லாவே அப்படிதான் இருக்கு. வரி கட்டல, ரோடு டாக்ஸ் கட்டல. என்ன ரோடு இது? இது என்ன ரோடு? நடு ரோட்ல என்ன இது? பொக்கையும் பள்ளியமா இருக்கு. என்ன ரோடு இது? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த ரோடு டாக்டர் என்ன பண்றீங்க? இது மாதிரி என்ன ரோடு? vridhachalam அவுட்டர் தானே இது? இது என்ன ரோடு இது? என்ன ரோடு நான் கேட்கிறேன். பழப்பண்ண ரோடு இல்லையா? அண்ணா, இது ரோடு எப்படி இருக்கு? ரொம்ப மோசம். ஒரு ஒரு ஆளும் வந்து கேவலமா காரி துப்புறாங்க உங்க ஆட்சியை. பணம் கொடுத்து பணம் கொடுத்து ஓட்டை மட்டும் வாங்கிக்கலாம் நினைக்காதீங்க. கேவலமா இருக்கு உங்க ரோடு இல்லாம. இது என்ன ரோடு இது? அண்ணா, இது ரோடு எப்படிண்ணா இருக்கு? இந்த ரோடு எப்படிண்ணா இருக்கு? ரொம்ப ஒஸ்ட். எப்படிண்ணா இருக்கு? ரொம்ப ஒஸ்ட். ஒரு ஒரு ஆளை வந்து கேவலம் காரி துப்புறாங்க. இது எந்த ஊர் ரோடு? பழப்பண்ண ரோடு. எப்படி இருக்கு ரோடு இது? இது என்ன ரோடு? என்ன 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 திருப்பதி லட்டா இது? கேட்க ஆள் அடிச்சிட்டு இருக்கீங்களா? அங்கிட்ட ரோடு போடுறீங்களா? இங்க போட வேண்டியதானே? ஃபேமிலியோட போறாங்க, பொறுமையா போயிட்டு இருக்காங்க. இது ரோடு எப்படி இருக்கு?
நல்லா இல்ல.
எவ்வளவு கேவலமா இருக்கு. 8 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா போட்டு காரை வாங்கி இருக்காங்க, ரோட் டாக்ஸ் கட்டிருக்காங்க. ஒரு ரோடு எப்படியா இருக்கு? அங்க போனா வந்து வரி வரி மாட்டி ஏத்துற, சுங்க வரி மாட்டி ஏத்துறல. இன்னைக்கு வந்து 130 ரூபாய் 170 ரூபாய் இந்த மாதிரி ஏத்துறல. ரோடு ஒழுங்கா போறீங்க நீ. கலெக்டர் என்ன பண்றீங்க? கலெக்டர் நீங்க கல்லூர் மாதிரி தான் இருக்கீங்களா இல்ல ஃபாரின்ல இருக்கீங்களா? என்ன ரோடு இது? என்ன ரோடு எப்படின்னா இருக்கு? ரொம்ப மோசமா இருக்கு. ஒவ்வொரு ஆளும் சொல்லிட்டு இருக்காங்க. கேவலமா இல்ல? சொல்லு. இங்க இருந்து 3 கிலோமீட்டர் இப்படிதான் இருக்கு. பொக்கையும் மொக்கையுமா இருக்கு. மரியாதை வந்து ரோட போற பாக்குறியா? நானும் பாத்துட்டு 3 மாசமா பதிவு போட்டுட்டு இவ்வளவு பொக்கை கிக்கையுமா இருக்கு. அந்த டிராபிக் போலீஸ் சொல்லிட்டு வசூல் பண்ணிட்டு இருக்கியா? ஒரு டாஸ்மாக், ஒரு டாஸ்மாக் அப்படியே வசூல் பண்ணிட்டு. ரோடு கேவலமா இருக்குல்ல? ரோடு கேவலமா இருக்குல்ல? ஓ, 8 போட சொல்றல, வளைஞ்சு வளைஞ்சு போறது கரெக்ட் தானே? ரோடு எப்படி இருக்கு? ரோடு எப்படி இருக்கு? கேவலமா இருக்கு அப்படி சொல்லு. 8 போறது தானா? 8 இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் 8 8 இதான். இதான் 8 போட சொல்றியா? மரியாதை கட்டுவிடும். காசை வாங்கிட்டு ஓட்டு போடுற மக்கள் உங்களுக்கு சேர்த்து ஒழுங்கா இருந்துக்கோ. மரியாதை கட்டுவிடும். ஆம்புலன்ஸ் சத்தம் கேக்குதா? ஆம்புலன்ஸ் சத்தம் கேக்குதா? இந்த ரோட்ல போனா அந்த உயிர் போயிடாத. என்ன வந்து இதான் வேலை எங்களுக்கு. ஏடா அறிவு இல்ல? இந்த ரோட போடுறா. என்ன இது? நான் மார்சா செவ்வாய் கிரகமா? பண்ணி பொண்ணு போனா சாவணுமா? சாவணுமான்னு கேக்குறேன். சாவணுமாடா? டேய், உங்க ஆட்சிடா, உங்க கூட தானே இங்க எம்எல்ஏ ராதாகிருஷ்ணன் என்ன பண்றாரு? ஏற்பட்ட ரோடா போட்டுட்டு இந்த ரோடு போட்ட வக்கீல நாய்கிட்ட வசூல் பண்ணாம பொதுமக்கள்கிட்ட என்ன வசூல் பண்ற? 4 ரோடு அண்ணா நகர்ல உன்னா கேக்குறேன். பொதுமக்கள்கிட்ட என்ன நீ 4 ரோட்ல அண்ணா நகர் வசூல் பண்ற? நானும் பார்த்து தான் இருக்கிறேன். சரி, ஒரு வண்டியை பிடிச்சா 15 வருஷம் ஆகாத வண்டியெல்லாம் வந்து மெக்கானிக் ஷாப் பண்ணக்கூடாது. உங்களுக்கு நான் அறிவுரை சொல்லேன்னு கேட்குறல, அந்த மெக்கானிக் ஷாப் நீ நைட் பண்ணுன்னு கேட்குற பத்திரிக்கை கொடுத்தியா? இந்த மாதிரி எல்லா மெக்கானிக்கும் வாங்கன்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக ஆட்டோ அலர்ட்ஸ் கொடுத்தியா? ஊர் ஃபுல்லாக ஆட்டோ அலர்ட்ஸ் கொடுத்தியா? இந்த மாதிரி மெக்கானிக் ஷாப் எல்லாமே இங்கே வாங்க, 15 வருஷம் வண்டியெல்லாம் வந்து மெக்கானிக் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. சரி, நேற்று நீங்கள் எடுத்துட்டு வந்து சும்மா அது எந்த வருஷம் வண்டி? 15 வருஷம் வண்டியா? இதான் vridhachalam தான். ரோடு எப்படி இருக்கு? 3 கிலோமீட்டர் ரோடு எப்படி இருக்கு? எல்லா துறையில வந்து உண்ணாவிரதத்துல இருந்து போராட்டம் பண்றாங்களா? போலீஸ் துறை என்ன பண்ணுது? எந்த போராட்டம் பண்ணல. இங்க வா, என் கூட சேர்த்து பண்ணல போராட்டம். ஆனா இந்த ரோடு எப்படிதான் இருக்கு? இந்த ரோடு எப்படி கேவலமா இருக்கு. டோல்கேட்ல நீ பணம் வந்துடல. இன்னைக்கு 130 ரூபா அப் அண்ட் டவுன். இன்னைக்கு எவ்வளவு வந்துடா? நீ வாங்குற ரோடு எங்க போ? ரோடு எங்க? என்ன திருப்பதி லெட்டடா முட்டு முட்டா குத்துட்டு இருக்குது. ஒரு ஆம்புலன்ஸ் கர்ப்பிணி பொண்ணு ஏத்திட்டு போகுது. செத்து பத்திரி எவ்வளோ பொறுப்பு? சரி எம்எல்ஏ சார், நீங்க தான் பொறுப்பு. நேஷனல் ஹைவே தான். அந்த இடத்துல ஏன் சார் ரோடு போடுறாங்க? இந்த இடமும் ஒரு நேஷனல் ஹைவே. இங்க யாரோ உளுந்தூர்பேட்டை சென்னை போற ஹைவே, சிட்டி உள்ள போகாம போற வண்டிகள் கனரக வாகனங்கள் எப்படி போவீங்க? இதுவும் நேஷனல் ஹைவே தான். அந்த பக்கம் அப்ரூவ்டு பண்றாங்க, சைன் பண்ணி எல்லாமே. அதுக்கும் இதுக்கும் அப்ரூவ்டு வாங்க வேண்டியதுதானே? ஏன் வாங்கல? சோ இதுக்கெல்லாம் பொறுப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்சி தான். இந்த ஆட்சி, மத்திய அரசாங்க ஆட்சி, யார் வேணா கூட சொல்லுங்க, எங்களுக்கு தேவை ரோடு ஒழுங்கா இருக்கணுங்க.
ஒழுங்குபடுத்தணும்.
சாலையை ஒழுங்குபடுத்துங்க.
கண்டிப்பா அது உண்மைதான்.
ரொம்ப இந்த ரோடு சரியில்லைன்றத நான் மட்டும் சொல்ல, இங்க இருக்கிற பொதுமக்கள் எல்லாமே சொல்றாங்க.
ஆமா ஆமா. பொதுமக்கள் எல்லாம் குறை சொல்றாங்க.
கண்டிப்பா வர சொல்றாங்க. சரிதா? தயவு செஞ்சு போடு. இதோ இருக்கிற பாலத்தை உனக்கு ரோடு சூப்பரா போட தெரியுது. நாங்க என்ன நன்றிண்ணே. இங்கெல்லாம் இழுச்ச வேணாம், இல்ல இழுச்சா கேக்குறேன். எங்க ரோடு ஒழுங்கா போடணும். Sir Radhakrishnan sir, chairman madam, எங்க ரோடு எங்களுக்கு ஒழுங்கா போடணும். சரியா?
வண்டி அதான் வண்டி வண்டி வண்டி. இந்த ரோட்னால அந்த வண்டி பாதிப்பாயிடுச்சு. இந்த ரோட்ல எப்படிலாம் வண்டி போகுது பாருங்க. இது கல்லநாடு பாருங்க, வரிசையா வண்டி ரிப்பேர் ஆகிறலாம் பாருங்க. பாருங்க பள்ளத்தை பாருங்க. அந்த வண்டி பாருங்க.
அப்படி இங்க பாரு எப்படி இருக்கு பாரு. அப்படிதான் போவோம், அப்படிதான் போவோம். நாங்க என்ன பண்ணோம் பாவம். இதெல்லாம் வந்து மக்கள் தட்டி கேட்கணும். என் சொந்த குலதெய்வ கோயிலுக்கு போய் கும்பிடுறதுக்கு நான் வந்து 90 ரூபா கட்டி நான் போறேன். பாஸ்டாகும் காசு தாங்க, பாஸ்டாக காசு தான். நீங்க ஒரு 10 கிலோமீட்டருக்கு உள்ளவங்க நீங்க ஃப்ரீன்னு சொல்லி அனுப்பணும். நாங்க என்ன தொடர்ந்து போயிட்டு போயிட்டு ஏங்க, எங்களுக்கு அப்புறம் தாங்க இதெல்லாம் வந்துச்சு. நீங்க 2 வருஷம் ஆகுது டோல்கேட். நான் 25 30 வருஷமா என் குலதெய்வத்தை நான் கும்பிட்டு இருக்கிறேன். நாங்க சொல்றேன், நீங்க கேட்கணும். 10 கிலோமீட்டர் உள்ளவங்க ஃப்ரீயா கொடுக்கணுமா இல்லையா? 10 கிலோமீட்டர் உள்ளவங்க ஃப்ரீயா கொடுக்கணுமா இல்லையா? 10 கிலோமீட்டர் உள்ளவங்க ஃப்ரீயா கொடுக்கணுமா இல்லையா?
जिसके बाद आधार का कार्ड और वहां टोल है तो आधार का कार्ड देखकर मानकर उसको तुरंत पास इशू किया जाए। तो मैं सजेशन मान्य करता हूं, जहां भी ऐसे टोल बने और वहां के स्थानिक लोगों की अड़चन होती है, आधार कार्ड को लेकर पास बनाकर देंगे। दूसरा एक है कि 60 किलोमीटर के बीच में टोल नहीं आता है और कुछ जगह चालू है। मैं आज सदन को विश्वास दिलाता हूं, बहुत बार ये गलत काम हो रहा है, इलीगल है, मैं बार बार कहता हूं, पर पैसे मिलते इसलिए डिपार्टमेंट हाँ करते हो। हाँ, ये इनका कितने दिन मेरे से झगड़ा किया इन्होंने, बोले जी ने बहुत। अब मैं बता रहा हूं कि इसके बाद 3 महीने के अंदर 60 किलोमीटर के अंदर एक ही टोल नाका होगा, दूसरा होगा तो वो बंद किया जाएगा।